பிறந்து இரண்டு நாட்களேயான சிசுவை எழுபத்தையாயிரம் ரூபாவுக்கு விற்பனை செய்ய முயற்சித்த குற்றச்சாட்டில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட நாற்பத்தி ஆறு வயதான தாய் ஒருவருக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்கவினால் ஏழு வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை விதித்து நேற்று தீர்ப்பளிக்கப்பட்டது. முறைப்பாட்டாளர் தரப்பினரான பிரதிவாதிக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதாக உத்தரவிட்ட நீதிபதி மூன்று பிள்ளைகளின் தாய்க்கான தண்டனையை அறிவித்தார். இதற்கமைய சிறை தண்டனைக்கு மேலதிகமாக இருபதாயிரம் ரூபாய் அபராதத்தை செலுத்த வேண்டும் எனவும் அதனை செலுத்த தவறும் பட்சத்தில் ஆறு மாத சிறை தண்டனையை அனுபவிக்க நேரிடும் எனவும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். பிரதிவாதியான பெண் அவரது கணவரினால் நடத்தி செல்லப்பட்ட சட்டவிரோத கருக்கலைப்பு மத்திய நிலையத்துக்கு வருகை தந்த பெண்ணொருவருக்கு கருக்கலைப்பை மேற்கொள்ளாமல் குழந்தையை பிரசவித்து விற்பனை செய்யுமாறு தூண்டியுள்ளார். குழந்தையை பெற்றெடுத்த பின்னர் பிரதிவாதியினால் தகராறு ஏற்படுத்தப்பட்ட சிறுவர் மற்றும் மகளிர் பணியக தலைமையகத்தின் பெண் போலீஸ் சார்ஜன் ஒருவரிடம் பிறந்த இரண்டு நாட்களேயான சிசுவை எழுபத்தையாயிரம் ரூபாவுக்கு விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சிசுவை பெற்றுக்கொண்டு பணத்தை வழங்க செல்ல முற்பட்ட சந்தர்ப்பத்தில் போலீசாரினால் பிரதிவாதி கைது செய்யப்பட்டுள்ளார். நீண்ட வழக்கு விசாரணையின் பின்னர் தண்டனை அறிவித்த நீதிபதி பிரதிவாதி மூன்று குழந்தைகளின் தாயாக இருந்து கொண்டு புரிந்த இந்த குற்றச்செயல் மனிதாபிமானத்தை அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கும் செயற்பாடு என தெரிவித்திருந்தார். பிரதிவாதியின் செயற்பாடானது மிகவும் வேதனைக்குரிய செயற்பாடு எனவும் இவ்வாறான குற்றங்களுக்கு சாதாரண தண்டனையை வழங்குவதற்கு எவ்வித இயலுமையும் இல்லை எனவும் நீதிபதி சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அனைத்து குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரியானதும் சமனானதும் சமூக பாதுகாப்பு உரித்தாக வேண்டும் எனவும் நியாயத்தை வழங்கும் வகையிலான தண்டனையை பிரதிவாதிக்கு வழங்கப்பட வேண்டும் எனவும் நீதிபதி கூறியிருக்கிறார். இதற்கமைய பிரதிவாதிக்கு ஏழு வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து நீதிபதி பிரதிவாதியின் கைவிரல் அடையாள அறிக்கையை பெற்றுக் கொள்ளுமாறும் உத்தரவிட்டுள்ளார்.